அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ரூமில் இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. அபி பாவம் இவரை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமோ, சரி போயிட்டு ஒரு மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வராங்க. ராகவ் உட்காந்துட்டு இருக்காரு. கிட்ட வந்து நிற்கிறாங்க. என்ன அபி அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவ் பார்க்குறாரு. என்கிட்ட எதுக்காக நீ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை உங்களை வந்து மதுவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், அதான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நீ கஷ்டம்லாம் படுத்தலை அபி, என்னை போட்டு டார்ச்சர் பண்ண என்னென்ன பண்ண தெரியுமா, அதுவும் கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் என்னை போட்டு எவ்வளோ கஷ்டப்படுத்திட்ட அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. பாட்டி கூட உங்ககிட்ட சொன்னாங்க, அப்போ கூட நீ கேட்கவே இல்லைல்ல, எல்லா கஷ்டத்தையும் கொடுத்துட்டு இப்போ சாதாரணமாக வந்து மன்னிப்பு கேட்குற அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க அபி. ஆ எனக்கு தோணுச்சு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டு அதனால தான் நான் மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, உனக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்ன ரொம்ப தான் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கல்ல அப்படின்னு அபி கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது. என்னது நான் மதுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேனா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், அன்னைக்கு நான் சத்தியம் பண்ண சொன்னேன்ல, நீங்கள் சத்தியம் பண்ணீங்களா? அமைதியாக தானே இருந்தீங்க, அப்போ உங்களுக்கு மதுவை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணம் இருந்ததுனால தானே அமைதியாக இருந்தீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே இவ ஏன்னா இப்படி புரிஞ்சிட்டு இருக்காளோ தெரியலையே, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டா போல இருக்கு. மனசில் என் மனசில் என்ன இருக்குது, நீ தான் என் மனசு முழுக்க இருக்க, எதுவுமே உனக்கு புரியவே இல்லை, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கா. இவகிட்ட இப்போ போய் என் காதலை சொன்னால் கண்டிப்பாக இவ ஏற்றுக்க மாட்டா, ரொம்ப திமுறா ஓவராக பண்ணுவா. இவகிட்ட போய் நம்ம காதலெல்லாம் இப்போ சொல்லவே கூடாது, கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். இவளே ஏ ராக்கி பாய், நீ தான் என்னோட உலகம், நீ தான் எனக்கு எல்லாமே, I love யூன்னு அவளே வந்து என்கிட்ட சொல்லணும், அந்த மாதிரி நான் சொல்ல வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுலேயே நினச்சிட்டு அப்படி நின்றுட்டு இருக்காரு. என்ன ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டே இருக்கீங்க, இங்கே பாருங்க எனக்கு தூக்கம் வருது, நீங்கள் லைட் ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் ரொம்ப நேரம் நீங்கள் யோசிங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. இவ திருந்தவே மாட்டா, இவ இவ ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் போயிட்டு படுக்கிறாரு. அபி அப்படியே சிரிச்சுக்கிட்டே படுக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாங்க. எழுந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த முரளியை பார்த்தாலே அப்படியே கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன எதுக்காக தானாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த முரளி எந்த வகையிலும் என்கிட்ட சிக்க மாட்டான், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, நான் எப்படி அஞ்சலி அக்கா கிட்ட நிரூபிக்க போறேன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே மனசுலேயே நினைக்கிறாரு. அப்படி முருகர்கிட்ட வராரு. வந்து கையெடுத்து கும்பிட்டு பேசுறாரு. இங்கே பாரு முருகா, அபி எதையுமே நிரூபிக்க வேண்டாம், அபி நல்லவன் எனக்கு தெரியும், நானும் அபியும் சேர்ந்து வாழணும், என்னோட அபி ரொம்ப ரொம்ப நல்லவ, நான் முரளியோட சேர்த்து வச்சு பேசுறது எல்லாமே தப்பு தான் எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்காரு. அப்படியே அபி பார்க்குறாங்க. என்ன முருகர்கிட்டலாம் நீங்கள் போய் பேசுறீங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு அபி கேட்குறாங்க. அதுவா அபி, ஒன்றும் இல்லை, உனக்கு முருகரை பிடிச்சிருக்குல்ல, அதனால எனக்கும் முருகரை பிடிச்சிருக்கு, அதான் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி பார்க்குறாங்க. ஓ முருகரை பிடிச்சிருக்கா, அதான் அவர் எப்பவுமே மாற்றிடுவார், அவர் அப்படி தான் ரொம்ப ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. எனக்கு இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக சிரிச்சிட்ருக்காங்க. சரி நீ எதுக்காக இப்போ முரளியை வந்துட்டு மாட்டலன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்க, அவன் ஏதாவது உன்னை தொல்லை பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க. இல்லை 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 தொல்லைலாம் எதுவும் பண்ணலை, இருந்தாலும் அவனை ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக யோசிச்சுட்ருக்காங்க. இங்கே பாரு, நீ அதெல்லாம் பற்றி யோசிச்சுட்ருக்காத, சரியா, நடக்கும் போது பார்த்துக்கலாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இப்போ நீ அதை பற்றி யோசிக்காத அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. எப்படி யோசிக்காமல் இருக்க முடியும், அவன் ஒன்றும் நல்லவனே கிடையாதே, எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கான் தெரியுமா, ஆனால் நான் ஒரு ஒரு வாட்டியும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், ஆனால் அவன் மாட்டவே மாட்டான், ஏதாவது ஒரு வகையில் அவன் எஸ்கேப் ஆகிட்டே இருக்கான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படியாவது அவன் மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, இப்போதைக்கு அதை பற்றி யோசிக்காத, அதுக்கான டைம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு ரெண்டு பேருமே ஆஃபீஸ் போகிறாங்க. அங்கேருந்து அபி போகிறாங்க. போயிட்டு ஒரு இதுவை வைக்கிறதுக்காக மேலே அப்படியே எக்கி வைக்கிறாங்க காட்டனை. வைக்கும் போது அங்கே இருக்க எல்லா ட்ரெஸ்ஸுமே அப்படியே அபி மேலே விழுந்துடுது. சத்தம் கேட்டோடனே ராகவ் அப்படியே ஓடி வராரு. பார்க்குறாரு, எங்கே அபி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா துணி ஃபுல்லாக மேலே விழுந்திருக்கு. அப்படியே அந்த துணியை எடுக்கிறாரு. எடுத்துட்டோடனே சிரிக்கிறாரு, பயங்கரமாக சிரிச்சிட்ருக்காரு. இங்கே பாருங்க, நான் கீழே விழுந்து கிடக்கிறேன், நீங்கள் சிரிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. வேற என்ன அபி பண்ணுறது, இன்னைக்கு உன்னை பார்த்தாலே எனக்கு சிரிப்பாக தான் வருது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் அப்புறமா சிரிங்க, கொஞ்சம் கை கொடுத்து என்னை தூக்கி விடுங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு, எல்லா துணியும் எடுத்துட்டு கை கொடுக்கலாமாண்ணா ராகவ் நல்லா தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. என்னது ராகவா, இதுக்கு முன்னாடி என்னை என்னன்னு கூப்பிட்ட, யோன்னு கூப்பிட்டல, மறுபடியும் கூப்பிடு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதெல்லாம் என்னால் கூப்பிட முடியாது, என்னை தூக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க அபி. அதெல்லாம் என்னால் தூக்க முடியாது, நீ அணியே எழுந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் என்னால் முடியாதா அண்ணா, நானே எழுந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்துக்க ட்ரை பண்ணுறாங்க. ஐயோ முடியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கீழே விழுந்துடுறாங்க. இங்கே பாரு, நீ முன்னாடி என்னை எப்படி கூப்பிட்டியோ அதே மாதிரி கூப்பிட்டா தான் உன்னை வந்து நான் தூக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே போகிறாரு. போயிட்டு ஒரு சோஃபாவில் அப்படியே உக்காஞ்சிக்கிறாரு. உட்காந்துட்டு உட்காந்து அப்படியே அப்படியே யோசிக்கிறாங்க, என்ன இவர் யோன்னு வேற கூப்பிட சொல்கிறாரு, அதுவும் இந்த நேரம் பார்த்து என்னால் எழுந்துக்க கூட முடியல, இந்த நேரம் பார்த்து எப்படி சதி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எழுந்துக்க முடியாமல் எழுந்துக்கிறாங்க. சரி செந்தில் அண்ணாவை இது கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் அண்ணா இங்கே வாங்க வாங்கன்னு அப்படியே கத்துறாங்க அபி. அதை கேட்டோடனே செந்தில் அண்ணா அப்படியே ஓடி வராரு. ராகவ் அப்படியே வெளியவே பார்க்குறாரு. இங்கே பாருங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாரு. செந்தில் அண்ணாவும் அப்படியே போயிடுறாரு. ராகவ் அப்படியே உட்காந்துட்டு சிரிக்கிறாரு, பயங்கரமாக சிரிச்சிட்ருக்காரு. அபி அப்படியே கத்துறாங்க, இங்கே பாருங்க ராகவ், நீங்கள் வெளியே தான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், வாங்க வந்து என்னை கொஞ்சம் தூக்கி விடுங்க, என்னால் சுத்தமாக முடியல அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே வராரு, வந்து பார்க்குறாரு. யோ சீக்கிரம் தூக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க அபி. சரி இரு இரு நான் தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்குறாரு. தூக்குறோடனே அபி அப்படியே ராகவ் பார்க்குறாங்க, ராகவ் அப்படியே அபி பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணுறாங்க. அப்படியே பார்க்கும்போது ஒரு கிஃப்ட் இருக்குது. அபி அப்படியே எடுக்கிறாங்க. இந்த என்ன கிஃப்ட்டு, இது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி முரளி எனக்கு கொடுத்த கிஃப்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு. சரி வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க.
பார்த்தா அதுக்குள்ளே ஒரு லெட்டர் இருக்குது, ரெண்டு ரிங் இருக்குது. அந்த லெட்டர் அப்படியே எடுத்து படிக்கிறாங்க. அப்படியே காதல் கவிதை இதெல்லாம் எழுதியிருக்கு. அப்புறம் அந்த ரிங்கை எடுத்து பார்க்குறாங்க. ஓ, இதை தான் கொடுத்துருக்கானா இவன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவுக்கு அப்படியே கோவமாக வருது. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அபிக்கு இந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதி ரெண்டு ரிங்கு வேறு கொடுத்துருக்கியா, நீ அடங்கவே மாட்டடா, உனக்கு இருக்குடா இருடா, இன்னும் அஞ்சு மாதம்தான் அக்காவுக்கு மட்டும் குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் உன்னை ஓட ஓட விரட்டுற மாதிரி நீ இந்த வீட்லேயே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அபிக்கு அந்த லெட்டரை பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது. அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. எவ்வளோ திமிரு இருந்தால் லெட்டர் எழுதியிருப்பான், திமிர் பிடிச்சவன் எத்தனை பேரோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சிருக்கானோ தெரியல. அஞ்சலி அக்கா எவ்வளோ அழகாக இருக்காங்க, நல்லா கல்யாணம் பண்ணியிருக்கான், அதுவும் வாழலாம்ல, இன்னொரு பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு எப்படிலாம் பண்ணியிருக்கான், அவன் கண்டிப்பாக மாட்டுவான், அவனுக்கு இருக்குது, என்கிட்ட மாட்டினானா அவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே யோசிச்சுட்டே போகிறாங்க. வீட்டில் அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ அனு இருங்க இருங்க ஆகாஷ் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு ஷர்ட் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து இங்கே பாருங்கள், இந்த ஷர்ட் வந்து எனக்கு கிளாஸில் கொடுத்தாங்க, அது மட்டும் இல்லை ஒரு ஆயிரம் ரூபா பணமும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு சரியாக இருக்குமா என்ன தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இங்கே பாரு சரியாக இருக்கோ இல்லையோ, நீ பாசமாக கொடுக்குற கூட நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அதை வாங்கி போடுறாரு. போட்டால் கொஞ்சம் லூஸாக இருக்குது. அப்படியே பார்க்குறாங்க. இல்லை இல்லை இந்த கடை நேம் எனக்கு தெரியும், நான் போயிட்டு வேறு சைஸ் மாற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. வேண்டாம் அனு வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதையே நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. சரி நான் அபிக்கிட்ட கொடுத்து இந்த ஷர்ட் நான் பிடிச்சி கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கழட்டுறாரு. கழட்டினோடனே ஒரு ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. அவங்க ஃப்ரெண்டு பேசுகிறாங்க. இங்கே பாருடா ரேஸ் இருக்குல்ல, அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும் வா, ஒரு டூ ஹவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அப்படி பார்க்குறாங்க. அனு பார்த்தோன்னே கேட்குறாங்க, எங்கே போக போகிறீங்க? ஓ பைக் ரேஸ், அதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக போகிறீங்களா அப்படின்னு அனு கேட்குறாங்க. ஆமாம் அனு, எனக்கு தான் பிடிக்கணும், உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷ். அதை கேட்டோன்னே அப்படியே பார்க்குறாங்க அனு. எனக்கு பிடிச்சது பொண்டாட்டிக்கும் பிடிக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சது பொண்டாட்டிக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரி சரி நீ இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு ஆகாஷ். அனு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, இவர் எதுக்காக பைக் ரேஸ்க்கு போகிறாரே தெரியலையே, பயமாக இருக்கே, ஒவ்வொரு நேரமும் என்ன நடக்கும்னு எதுவுமே தெரியாமல் நான் இங்கே இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அனு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அபி அந்த லெட்டரையே எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவனுக்கு எவ்வளோ தைரியம் தான் இவன் லெட்டர் எழுதியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடுப்பாக அந்த லெட்டரை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணலாம் இப்போ அவன்கிட்ட போய் நேராகவே நம்ம கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே எழுந்து போகிறாங்க. அங்கே முரளி நின்றுட்டு இருக்காரு. கிட்ட போகிறாங்க. போயிட்டு என்னங்க இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. நான் சும்மா தான் நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு முரளி. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே பாருங்க, இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு அபி கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி. பார்த்தோன்னே அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. ஐயோ இது கல்யாணத்துக்கு முன்னாடி நாம கொடுத்த கிஃப்ட் ஆச்சே, இப்போ எப்படி அபி கிட்ட கிடச்சிது, அதுவும் இப்படி கேட்குறாளே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரு திரு முழிக்கிறாரு. இதுவா எனக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு முரளி சொல்கிறாரு. நல்லா பாருங்க உங்களுக்கு என்னன்னு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இல்லை இல்லை உண்மையாகவே எனக்கு என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாரு முரளி. நல்லா கோவமாக வருது அபிக்கு. இது எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி எப்படி நடிக்கிறான் பாரு, இவனை மாதிரி யாராலையுமே நடிக்க முடியாது, இவன் என்ன இவன் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படி யோசிச்சுட்டு அப்படியே கோவமாக அங்கே நின்றுட்டு இருக்காங்க.
ராகவ் சுற்றி தேடுறாரு, எங்கே போயிருப்பா அபி காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி சுற்றி தேடிட்டு இருக்காரு. அப்படியே வெளியே வராரு தேடி அபின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. முரளி அபி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்கதான் அங்கேருந்து ராகவ் பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. அபி இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அதுவும் அங்கே ஒன்றும் இல்லை, சும்மா தான் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே வா, அங்கே அவங்க அவங்க கூட உனக்கு என்ன பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் கையை பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. முரளி அப்படியே பார்க்குறாரு, அப்படியே கடுப்பாகிறாரு, அப்படியே கோவமாக வருது. நான் கொடுத்தது எல்லாமே அபி உனக்கு தெரிஞ்சிடுச்சா? தெரிஞ்சவொடனே என்ன ராகவ் அப்படியே ஓவராக கூட்டிகிட்டு போகிறான். ஏன் அபி என்கிட்ட பேசக்கூடாதா? நான் என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறான். கோவமாக வருது, கடுப்பாக இருக்குது. எதுக்காக இப்படி பண்ணுறானே எனக்கு தெரியல. அபி உன்னை நான் எந்த அளவுக்கு லவ் பண்ண தெரியுமா? நீ தான் எனக்கு உலகம்னு நான் இருந்தேன். அந்த அளவுக்கு உன்னை எனக்கு பிடிக்கும் தெரியுமா? அதில் இருக்க ஒரு ஒரு வரியும் நான் ரசித்து எழுதினேன். ஆனால் நீ வந்து என்னை திட்டிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி நின்றுட்டுருக்காரு. இங்கே பாரு அபி, நீ ராகவை கல்யாணம் பண்ணியிருக்கலாம், ஆனால் எந்த காரணத்துக்கு கூட அவன் அவன் கூட உன்னை சேர்ந்து வாழ விடவே மாட்டேன். கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரும் பிரிச்சிருவேன். அபி நீ எனக்கு தான் அபி, யாருக்காகவும் எதுக்காகவும் உன்னை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. வந்து அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஐயோ இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, பயங்கரமாக டென்ஷனாக இருக்கான், ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கும் போல இருக்கே, சரி என்னன்னு போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்ன ஒரு மாதிரி நீ டென்ஷனாக இருக்க, ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. பிரச்சனை தான் அத்தை, பெரிய பிரச்சனை தான் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. என்ன என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் அபிக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கிஃப்ட்டு கொடுத்தேன், அதில் வந்து ஒரு லெட்டர் எழுதி வச்சுருந்தேன், ரெண்டு ரிங்கு கொடுத்தேன். ஆனால் அந்த கிஃப்ட்டை அப்போல்லாம் அபி பார்க்கவே இல்லை, இப்போ தான் அபி கையில் கிடச்சிருக்கு. அதை எடுத்து படிச்சுட்டோடனே என்கிட்ட கொண்டு வந்து காட்டுறா. இது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஓ, அப்போ நீ கொடுத்த கிஃப்டா? இப்போ அபிக்கு கண்டிப்பாக அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, ஏன்னா அபிக்கு ராகவை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு கடுப்பாகுது. அத்தை உங்ககிட்ட நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் அபிக்கு ராகவை பிடிக்கும்னு என்கிட்ட சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு, எதுக்காக என்னை வெறுப்பேற்றிட்டு இருக்கீங்க, என்னை தேவையில்லாத கோவப்படுத்தாதீங்க, என்னோட அபி எனக்கு தான் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. ஐயோ நான் தெரியாமல் சொல்லிட்டேன், நான் இனிமேல் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், இவன் எதனா ஒன்று என் கழுத்தை வர பிடிச்சிருவானே அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் அப்படி சுந்தரி யோசிக்கிறாங்க. இங்கே பாரு, உன்னோட அபி உனக்கு தான் சரியா, நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, எடுத்தம் கவுத்தன்னு எதுவுமே பண்ணாத, இரு, எல்லாமே பார்க்கலாம், கண்டிப்பாக அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்த்து நம்ம பிரிச்சிடலாம், இந்த அணு கூட இங்கே இருக்க வேணாம், அவளே சேர்ந்து வீட்டுக்கு அனுப்பி வச்சிடலாம் சரியா, நீ எதுக்கு இப்போ டென்ஷன் ஆகிட்டு இருக்க? அத்தை டென்ஷன் ஆகாமல் என்ன ஆவாங்க? அபி வந்து என்கிட்ட லெட்டர் காட்டும் போது அந்த ராகவ் எதுக்கு என்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறான். எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, என்னோட அபி என் கூட பேசக்கூட அவன் விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாரு. அத்தை உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த ராகவை நான் போட்டு தள்ளிடுறேன்னு சொல்லிட்டு, போட்டு தள்ளிட்டுமா அப்படின்னு முரளி கேட்குறாரு. இங்கே பாரு, உங்ககிட்ட என்ன சொன்னேன், கொஞ்சம் பொறுமையாக இருந்துன்னு சொன்னேன், இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்க, கடைசியில் நாம தான் தோற்று போகிறோம் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் அத்தை, அதுக்காக அவனை அப்படியே விட்டு வைக்க முடியுமா? என் அபி கூட என்னை பேசக்கூட விட மாட்டான் அத்தை, என்னால் தாங்க முடியல, என்னோட அபி எனக்கு தானே, ஏன் அபி அத்தாவை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, அபி உன்னோட அபி தான், இப்போ தானே பேச மாட்டா, அதுக்கப்புறம் பேசுவா. சரியா? நீ இப்போ இங்கே இங்கே அப்படியே புலம்பிட்டு இருக்காத போ. அஞ்சலி பார்த்தா அவள் தான் பெரிய பிரச்சனையாயிடும். வீட்டில் இருக்க யாராவது பார்த்தா நீ போ, நீ போய் படு போ, எதுவாக இருந்தாலும் காலைல பேசிக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. எல்லாம் சரியாயிடும்ல அத்தை, நீ இல்லை நான் அவனை போட்டு தள்ளிடவா அப்படின்னு முரளி கேட்குறாரு. இங்கே பாரு, அதை பற்றி பேசாத, நீ போ, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே முரளி போகிறாரு. ஐயோ கடவுளே, எல்லாத்த விட இவன் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இவன் அப்பப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறது பேசுறதெல்லாம் பார்த்து டென்ஷன் ஆகிட்டே இருக்கானே, ஒன்றுமே புரியலையே. அட கடவுளே, இதெல்லாம் பார்க்கணுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து அப்படியே டென்ஷனாக போகிறாங்க. அபியை உள்ள ராகவ் கூட்டிகிட்டு வர்றாரு. கூட்டிகிட்டு வந்தோடனே அபி கேட்குறாங்க, எதுக்காக என்ன அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தீங்க? நான் தான் முரளிக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்ல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, எதுக்காக போய் பேசிகிட்டு இருந்த அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. நீங்கள் தான் பார்த்தீங்கல்ல, அவன் லெட்டர் எப்படி எழுதி வச்சிருக்கான், அது ஒன்று தான் நான் கேட்க போனேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்போ அவன் என்ன சொன்னான் அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நான் இதை தான் உங்ககிட்ட அப்பத்துலேருந்து சொல்லிகிட்ருக்கேன், எந்த ஒரு விஷயத்தையும் அவன் ஒத்துக்க மாட்டான், அவன் வேணும்னு தான் எல்லாமே பிளான் பண்ணி பண்ணுறான்ற விஷயம் எனக்கு தெரியும். நான் சொன்னால் நீ கேட்கவே மாட்ற அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ம் இருந்தாலும் அப்படியே திரு திருன்னு முழிச்சான். அவன் கண்ணில் பொய் தெரிஞ்சுது, அவன் பொய் தான் சொல்கிறான், அவனுக்கு மெமரி லாஸ்லாம் இல்லை, எல்லாமே அவனுக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அவன் ஏமாத்துறானோ இல்லையோ, கண்டிப்பாக இன்னும் அஞ்சு மாதத்துல அவன் வெளியே போக போகிறான், நீங்கள் எதுக்கு இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இங்கே பாருங்கள், அவன் மட்டுமா அஞ்சு மாதத்துல போக போகிறான், நானும் தான் இன்னும் அஞ்சு மாதத்துல உங்களை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ராகவ் ஷாக் ஆகுறாரு. என்ன அபி சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், நீங்களும் நானும் அக்ரிமெண்ட் தானே போட்டிருக்கோம், அஞ்சு மாதத்துல நான் உங்களுக்கு டிவோர்ஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஐயோ அபி, நீ இன்னும் கூட என் மனசை புரிஞ்சிக்கவே இல்லையா? நீ எதுக்காக இப்படி இருக்க? கொஞ்சம் கூட என்னை பற்றி யோசிக்கவே மாட்டியா? என் மனசு முழுக்க நீ தான் இருக்க. இரு, நீயே உன்னோட லவ்வை நான் சொல்ல வைக்கிறேன், அந்த அளவுக்கு நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு ராகவ் அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல யோசிச்சுட்டு இருக்காரு. என்னங்க எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, இங்கே பாரு, இனிமேல் நீ போயிட்டு முரளிக்கிட்ட இதுவா அதுவான்னு எதுவுமே கேட்காத, உனக்கு தான் எல்லாம் தெரியுதல்ல, அமைதியாக இரு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அது எப்படி அமைதியாக இருக்க முடியும்? உங்களை முதல்ல என்னால் இருக்க முடியாது, எதுவாக இருந்தாலும் நான் உடனே கேட்டுருவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இப்போ கேட்டால் மட்டும் அவன் என்ன உண்மையை சொல்லிட்டான், அவன் பொய் தானே சொன்னான் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அவன் மாட்டுவாங்க, அவன் மாட்டுவான், கண்டிப்பாக அவன் என்கிட்ட மாட்டுவான், அவனை ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி கத்துறாங்க. சரி சரி, நீ டென்ஷன் ஆகாத, ரொம்ப லேட் ஆகுது, நீ போய் தூங்கு போ அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. பாட்டி அஞ்சலி எல்லாருமே சேர்ந்து ஹாலில் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. எனக்கும் அப்படி தான் பாட்டி இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அபி ராகவுக்கு பெரிய பெரிய பிரச்சனை, நான் அதை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தேன் தெரியுமா, சரியாக சாப்பிடக்கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இப்போ தான் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அபி எப்போவுமே நம்ம வீட்லேயே இருப்பா அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ஆமாம்மா, அந்த பொண்ணு பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கு மனசில் வச்சுட்டு, அதெல்லாம் யார்கிட்டையுமே சொல்லாமல் மதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அபி தங்கமான பொண்ணு, இப்படி ஒரு பொண்ணு கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே சுந்தரி முரளி ரெண்டு பேருமே பார்க்குறாங்க.
ஆமாம், அபி தங்கமான பொண்ணா, ஐயோ கடவுளே, எப்போ எங்களுக்கு ஆப்பு வைப்பானே தெரியல, எங்கள் நாங்கள் என்ன தப்பு பண்ணுறோன்னு சொல்லிட்டு அப்படியே தேடிட்டே இருக்கா. அதுவும் முரளி முரளி மேலே தான் பயங்கர கடுப்பில் இருக்கா அவ அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் அப்படியே சுந்தரி யோசிச்சுட்ருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி, எல்லாரையும் போட்டு தரதுக்கு பதில் ஃபஸ்ட்டு இந்த கிழவியை போட்டு தரணும், இதுதான் ஓவராக பண்ணிகிட்ருக்கு. எப்போ பார்த்தாலும் அபி ராகவ் ரெண்டு பேரும் நல்லவங்க, சேர்ந்து வாழணும் இப்படியே சொல்லிகிட்ருக்கு. இந்த இது இதை வந்து உயிரோடவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கடுப்பாக அப்படியே முறைச்சிட்ருக்காரு. அனு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே அஞ்சலி பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன அனு, ஏதோ ஒரு விஷயத்தை நீ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, அவர் எப்போ பார்த்தாலும் நான் வந்து ரேஸ்க்கு போகிறேன்னு சொல்கிறாரு, அதுவும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஆனால் என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. நாங்களும் பேசி பார்க்குறோம், ஆனால் அவன் அதில் ரொம்ப ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கானே, அவனை தடுக்கவே முடியாது போல இருக்குது. ஆகாஷ் ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு ஒன்றுமே புரியலையே, சரி நான் பாட்டிக்கிட்ட சொல்லி பேச சொல்கிறேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இல்லை நானும் சொன்ன வேணான்னு சொல்லிட்டு, ஆனால் அவர் அதெல்லாம் எதுவுமே பெருசாக எடுத்துக்கவே இல்லை, எனக்கு பிடிச்சது உனக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன்னா ரேஸுன்றது எப்போ எது நடக்கணும்னு தெரியாதுல்ல, பயமாக தானே இருக்கும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரி சரி பாட்டியை விட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அங்கேருந்து ஆகாஷ் வராரு. வந்தவொடனே பாட்டிக்கு சொல்கிறாங்க, ஒரு நிமிஷம் இரு ஆகாஷ், உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லுங்கள் பாட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கேட்குறாரு. நீ ரேஸ்க்கு போறியா, நீ ட்ரைனிங் போறியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், ஒரு ரெண்டு ஹவர் தான் போனேன் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்காக நீ இப்படி பண்ணிகிட்ருக்க, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உன் பொண்டாட்டி உன்னை நம்பி இருக்குது, உனக்கு எதனா ஒன்றுனா உன் பொண்டாட்டிக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும், எதுக்காக நீ இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. என்ன பாட்டி இப்படி பேசுகிறீங்க, எனக்கு தான் ரேஸ் பிடிக்கணும் உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. உடனே சுந்தரி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஆகாஷ், நீ பண்ணுற எதுவுமே பிடிக்கவே இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோ, நான் உனக்கு ஆரம்பத்துலேருந்தே சொல்லியிருக்கேன் ரேஸ்லாம் வேண்டாம், இந்த வேலைக்கு போகாதான்னு சொல்லிட்டு, ஆனால் நீ கொஞ்சம் கூட காது கொடுத்தே கேட்க மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படி கோவமாக சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், தயவு செய்து என்ன நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, எனக்கு பிடிச்சிருக்கு பாட்டி, எனக்கு பிடிச்சிருக்கு பாட்டி, எனக்கு எதுவும் ஆகாது பாட்டி, நீங்கள்லாம் இருக்கீங்கல்ல, நான் நல்லா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷ். இங்கே பாரு ஆகாஷ், நீ சொல்கிறதெல்லாம் புரியுது, ஆனால் கொஞ்சம் ஓ ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன ராகவ் நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. வேறு என்ன பண்ணுறது, அவனுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. இங்கே பாரு ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பாட்டி, இது என்ன பெரிய விஷயமா, நான் எத்தனையோ வாட்டி ரேஸ் போயிருக்கேன், அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அப்படியே முரளி பார்க்குறாரு. என்னது உனக்கு எதுவுமே ஆகாதா, ஓ நீ ரேஸ்க்கு வேற போறியா, சரி சரி நல்ல ஒரு பிளான் நீயே போட்டு கொடுத்துட்ட, இப்போ இதை வச்சு நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு, நீ ரேஸ்க்கு போனால் நீ எப்படி வரன்றத நான் தான் முடிவு பண்ணணும், நீலாம் முடிவு பண்ணக்கூடாது, நல்லா வருவியா, ஒன்றுமே ஆகாதா உனக்கு, நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் அப்படி யோசிச்சுட்டே முரளி போகிறாரு.
இப்போ இவன் ரேஸ்க்கு போகிறான், ஏதாவது ஒன்று பண்ணலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாரு. சரி நல்ல ஒரு பிளான் போடணும், போட்டு இவங்களை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி இப்படி டென்ஷனாக யோசிச்சுட்ருக்காரு. என்ன ராகவ், நீ அபியோடு சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா? உனக்கு எங்கே விற்கிறேன்னு பாரு செக்கு. ஆகாஷ்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதுவும் உன்னோட தம்பி தானே, அவனுக்கு எதனா ஒன்றா உனக்கு வலிக்காமலையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி யோசிக்கிறாரு. உனக்கு உடனே பண்ணணும், கொஞ்சம் கூட டைம்லாம் விட்டு பண்ணவே கூடாது. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் கூட அபி பேசும்போது அப்படியே கூட்டிகிட்டு போறியா நீ, என்ன பண்ணுறேன்னு பாரு. ஒரு ஒரு நிமிஷமும் நீ நரகத்தை தான் அனுபவிக்கணும், கண்டிப்பாக உன்னை விடவே மாட்டேன். இப்போ ஆகாஷ்க்கு நான் பார்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் உன்கிட்ட வரேன், உன்னை அப்படியே காலி பண்ணிடுறேன். நீ உயிரோடு இருந்தால் தானே அபி கழுத்தில் இருக்க தாலி இருக்கும், நீ இல்லைன்னா அந்த தாலியை கழட்டி தானே ஆகணும். அந்த தாலியை அபி கழட்டணும், நான் கட்டுற தாலியை அபி ஏற்றுக்கணும். என்னோட அபி யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என்ன பண்ணுறேன்னு பாரு, உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுட்ருக்காரு. என்ன பண்ணலாம், இந்த ஆகாஷை நம்ம ஏதாவது பண்ணணும். ஆனால் இந்த விஷயம் கண்டிப்பாக அத்தைக்கு தெரியவே கூடாது, தெரிஞ்சால் அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் புள்ளன்ற பாசம் அவங்களுக்கு இருக்கும்ல, கண்டிப்பாக நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. சொன்னால் அப்படியே டென்ஷன் ஆகிடுவாங்க. எல்லாமே அமைதியாக செஞ்சுட்டு அதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். அப்படியே தெரிஞ்சால் கூட நான் பண்ணேன்னு சொல்லவே கூடாது. நான் இருக்கேன், ஆனால் நான் பண்ணது உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு முரளி அப்படியே மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுட்ருக்காரு. கண்டிப்பாக ஆகாஷ் உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, உன் கதை இதோட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார்.